ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், friday vlog பார்த்துடலாமா? ஃப்ரைடேனாலே மோஸ்ட்லி லேடிஸ்க்கு வீட்டுக்குள்ளேயே நிறைய வேலை இருக்கும். பூஜை, அந்த வேலை, க்ளீனிங் வேலைன்னு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்ததும் நிறைய பூ பூத்துருந்துச்சு. அதுலேயும் இந்த செம்பருத்தி பூ பூக்கிறதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. காலையில் பூரியும் கிழங்கும் தான். பூரி எப்போவுமே இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சு போட்டோன்னா நல்ல உப்பலாகவும் சாஃப்டாகவும் வரும். மசாலா ஆஸ் யூஷுவல் மசாலா தான். தோசைக்கல்லுக்கு எப்போவுமே தேய்க்கிறதுக்கு நம்ம அம்மாலாம் பார்த்திங்கன்னா துணி யூஸ் பண்ணுவாங்க. நான் அதுக்காக வாங்கின ஒரு நவீன வகையான மிஷின் தான் இது. பட் நல்லாவே யூஸ் ஆகுதுங்க, குவாலிட்டியாகவும் இருக்குது. வீட்டில் பார்த்திங்கன்னா இருக்குது ஒரு juice, ஆனால் குழந்தைங்க 2 பேர். இந்த ஜூஸ்க்கு இவங்க அடி வைக்கிற அடியை பார்க்குறதுக்கு நம்ம இதை எதாவது பண்ணணும்னு சொல்லி அதை என்ன பண்ணிட்டேன், இந்த ஐஸ் மோல்டில் ஊற்றி ஐஸ் ஆக்கிட்டேன். ஐஸ் ஆக்குனா ரெண்டாவது ஆகணுண்டான்னு சொல்லி ஊரில் இருக்கிற அத்தனை தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு தான் ஊற்ற ஆரம்பித்தேன். ஆனால் என்னோடய நேரம் 2 இல்லைங்க, 3 நேரத்தில் ஐஸ் ஊற்றுற அளவுக்கு juice இருந்துச்சு. சரி, இன்னும் அடி வைக்காமல் குடிப்பாங்கல்ல, எப்படிலாம் யோசிக்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? சயின்டிஸ்ட் ஆக வேண்டாங்க, 2 ஆண்டுகளுக்கு அம்மாவானாலே போதும், நம்ம நிறைய கண்டுபிடிச்சிடலாம். காலையில் நான் பூஜை பண்ணதுனால ஈவினிங் தான் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நாள் இப்படி தாங்க போச்சு. சாய்பாபா விளக்கையும் ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தாங்க ஏற்றுனேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.